மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம் Maanyan Mayam. உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன் சோழி பிரசன்னத்தின் மூலமாக. அந்த மாதிரி பார்க்க போகிறது மாதம் ஒவ்வொரு மாதமுமே சிறப்பு தாங்க. மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றாலும் சொன்னாலும் கூட, ஆடிப்பட்டம் அடிப்படையான ஒரு மாதம் என்று சொன்னாலும் கூட, சோழி பிரசன்னத்தில் ஒரு மாதம். இந்த சோழி பிரசன்ன மாதமே தான் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தா கவலைகள் களையக்கூடிய ஒரு மாதம், ஆறுதல் தரக்கூடிய ஒரு மாதம், சாபபாவங்களை நீக்கக்கூடிய ஒரு மாதம், கண்ணுக்கு தெரியாத அமானுஷ சக்தி நமக்கு துணை இருக்கின்ற மாதம். அப்படிப்பட்ட மாதம் பங்குனி மாதம். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கூட இந்த பங்குனி உத்திரத்தின் ஆண்டு தங்களுடைய குலதெய்வம் நோக்கி அலை அலையாக வருவதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரம் குலதெய்வம் தெரியவில்லை, சிலர்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க, குலதெய்வமே எங்களுக்கு தெரியாது என்று கலங்கி இருப்பார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினுடைய ஆதாரம் தான் குலதெய்வம். குலதெய்வமே தெரியவில்லை என்று கவலைப்பட்டவர்கள் கூட இந்த பங்குனி உத்திரத்தை அன்று முருகனை வழிபடுவது சிறப்பு. அறுபடை வீடு முருகனாக இருந்தாலும் சரி, அருகில் இருந்த முருகன் ஆலயம் சென்று மனமுருக வழிபட்டாலே குலதெய்வத்தினுடைய அருளை பெறக்கூடிய. நான் ஏன் இவ்வளவு திரும்ப திரும்ப அழுத்தி சொல்றேன்னா, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டேன். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே குலதெய்வம் பற்றிய ஒரு குறைபாடு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கவலைப்படாதீர்கள். இதை கேட்பதும் பார்ப்பதும் புண்ணியமே. இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மறந்து விட வேண்டாம். அடுத்தது நம்ம இப்போ சோழி பிரசனம் பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிகம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை இந்த பங்குனி மாதம். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்று சொல்ல போகிறேன்.
காரணம் என்ன, கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களை எல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும் என்று சோழி பிரசனம் எடுத்ததுன்னே சொல்லிடுதுங்க. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தும் பயன்படுத்தாத ஒரு நிலை தான். செவ்வாய் வக்கர நிவர்த்தியாகி தனஸ்தானத்தை பார்க்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த பங்குனி மாதம். பொருளாதார திருப்திகரமாகவே இருக்கும். இதுவரை போராடிய உங்கள் பொருளாதாரம் ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நோக்கி அமர்கின்ற இல்லறத்துல, தொழில, வாழ்க்கையில பொருளாதாரம் திருப்திகரமாக அமையும். அதற்கு செவ்வாய் துணை செய்வார். புதிய முயற்சிகள், நீங்கள் எடுக்கின்ற புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குருவினுடைய பார்வை பக்கபலமாக இருப்பதனால உங்களுடைய திறமையும் அறிவும் வெளிப்படுகிற அருமையான சந்தர்ப்பம். அந்த திறமையும் அறிவு தொழில மட்டுமல்ல, வாழ்க்கையில மட்டுமல்ல, இதுவரை புரிபடாத புதிராகத்தான் இருந்தது. கவலையே பட வேண்டாம். இந்த பங்குனி மாதம் குருவின் பார்வை பதிப்பதால், குருவினுடைய பார்வை பதிப்பதனால திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு ராசிக்கு அஷ்டமாதிபதி லாபாதிபதி புதன் நீச்சம் பெற்றாலும் கூட அஷ்டமாதிபதியாகவும் அவர் இருப்பதனால், அஷ்டமாதிபதியுமே புதன் இருப்பதால் எதிர்பாராத நன்மைகளை புதன் தேடி தேடி ஓடி ஓடி உங்களுக்கு செய்வார். ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் புஜம் புதன் பகவான் சஞ்சரிப்பதனால ஒரு அது வரைக்கும் ஒரு யோகம்னே சொல்லுவாங்க. என்னுடைய அனுபவத்துல இந்த ராசிக்கு நாலாம் இடம், இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதியான சுகஸ்தானத்தினுடைய புதன் சஞ்சரிப்பதனால தடைபட்டு போன காரியங்கள் தானாகவே தடை நீங்கி நகரும். அதே நேரத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுரு பல சுக்கிரன் வக்ரம் பெறுவது ஒரு விதத்துல நன்மைதான். புதனோடு இணைந்திருப்பதால பொருளாதார நிலையையும் அவர் உயர்த்தி காட்டுவார்கள். அதே நேரத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று பெறுகின்றார். செவ்வாய் ராசிநாதன் மட்டுமின்றி ஆறாம் இடத்திற்கும் அவரே அதிபதி தானே. அவர் நீச்சம் பெறுவது நன்மையை தானே தரும். கவலையே பட வேண்டாம். அரசு துறையில இதுவரை தடைபட்டு போன உங்களுடைய முன்னேற்றத்திற்கு, பதவி உயர்வுக்கு எதெல்லாம் தடையோ அந்த தடை நீங்கி நிம்மதி பெறும். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவியோடு கூடிய இடமாற்றத்தை சந்திப்பீர்கள். உங்கள் மேல் இருந்த அந்த களங்கங்களும் குறைகளும் படிப்படியாக குறைவதை செவ்வாய் பார்த்துக் கொள்வார். எடுத்த முயற்சியில வெற்றி கேட்டும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுதான் சொல்ல வரேன். இந்த மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் ஏமாற்றங்களும் விரயங்களும் மறந்து, அதாவது எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம். அதே நேரம் இந்த பங்குனி மாதத்துல பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பகல்ல பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம் நடைபெறுகின்றது. மாலையில பாத்தீங்கன்னா இரவுல பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்திற்கு குருவினுடைய இடத்திற்கு சனி பகவான் செல்கின்றார். ஒரு அதுவும் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல நான்கு கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த பங்குனி மாதம் விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. என்னுடைய அனுபவம் தயவு செய்து திரும்பவும் சொல்றேன், இது ஒரு ஜோதிடமாக நினைத்து விடாமல், பரிகாரமாக நினைத்து விடாமல், அந்த பதினோராம் தேதி பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி உத்திரம், குலதெய்வ வழிபாடோடு கூடிய ஒரு அருமையான வழிபாடு. திருத்தணி முருகன் வழிபாடு செய்யலாம். அறுபடை வீடு முருகனை சென்று தரிசிக்கலாம். முடியாதவர்கள் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று தரிசிக்கலாம். முடிந்தால் அந்த காலகட்டத்தில் ஒருவர் சற்று தள்ளி நிற்கின்றார். அதை பார்த்தீங்கன்னா விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதத்தை நான் சொல்லியே தீர வேண்டும். சனி பெயர்ச்சி நான் சொல்ல போகின்றேன், தனியாக சொல்லுகின்றேன். இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய பார்வை மூணு மேஷத்திலையும் ஏழு சிம்மத்திலையும் பத்து விருச்சிகத்திலையும் பட்டு படாத பாடுபட்டு விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த மூணு ஏழு பத்து, மூணு பத்து ரிஷபத்திலையும் ஏழு கன்னியிலையும் பத்து தனுசுலையும் விழுவதனால தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நகர்கின்றீர்கள். சனி பகவானுடைய சிறப்பு என்றால் தன்னுடைய வலையில் இருக்கும்போது வினைக்கேற்ற விளைவை தந்தாலும் தன்னை விட்டு விலகும் பொழுது, அவர்களை விட்டு விலகும் பொழுது அள்ளி கொடுத்து விடுவார். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்ப்பதில் சனிக்கு ஈடு இல்லை. அந்த வகையில முடிஞ்சால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்வீர்கள். ஆனால் சனி பகவான் அருளும் செவ்வாயும் அருளும் சேர்ந்து கிடைக்குமானால் விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலமே இந்த பங்குனி மாதம்.